பரமக்குடி சட்டமன்ற இடைத்தேர்தல் குறித்த கள நிலவரம், மக்களின் கோரிக்கைகள், அந்த தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் குறித்தும் நமது செய்தியாளர் பாலாஜி வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
வருகின்ற ஏப்ரல் 18ஆம் தேதி நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலை ஒட்டியே 18 சட்டமன்றத்திற்கான இடைத்தேர்தலும் நடைபெறவுள்ளது. அந்த 18 இடைத்தேர்தலில் பரமக்குடியும் ஒரு தொகுதிதான். தற்பொழுது நான் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியானது பரமக்குடி தொகுதிக்குட்பட்ட பாண்டியூர் என்ற கிராமத்தில் தான் தற்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்றேன். பரமக்குடி தொகுதியை பொறுத்தவரை தற்பொழுது மும்முனை போட்டி நிலவி வருகின்றது. கடந்த முறை அதிமுகவில் இருந்து வெற்றி பெற்ற திரு முத்தையா அவர்கள் இந்த தடவை அமமுகவில் இருந்தும் திமுக சார்பில் திரு சம்பத்குமார் அவர்களும் அதிமுக சார்பில் சதன் பிரபாகர் ஆகிய 3 பேர் போட்டியிடுகின்றனர். இவர்கள் 3 பேர் உள்ளிட்ட 13 வேட்பாளர்கள் சுயேட்சை என மொத்தம் 13 வேட்பாளர்கள் பரமக்குடி இடைத்தேர்தலில் போட்டியிட்டு களம் காண்கின்றனர். பரமக்குடியில் பொறுத்தவரை முக்கிய பிரதான பிரச்சனை என்பது தமிழகத்தில் தலைவிரித்தாடும் தண்ணீர் பிரச்சனை பரமக்குடியும் விட்டு வைக்கவில்லை என்றுதான் நாம் கூற வேண்டும். பரமக்குடியை பொறுத்தவரை மிக முக்கிய பிரச்சனையாக 4 பிரச்சனைகள் பார்க்கப்பட்டு வருகின்றது. முதல் பிரச்சனையாக குடிநீர் பிரச்சனை, இரண்டாவது விவசாயிகள் பிரச்சனை, மூன்றாவது பிரச்சனையாக நெசவாளர்கள். காஞ்சிக்கு புகழ்பெற்ற நெசவாளர்களை போன்றுதான் பரமக்குடியிலும் நெசவாளர்கள் நிறைந்து காணப்படுகின்றனர். நெசவாளர்களுக்கு வழங்கக்கூடிய ரிபேட் மானிய தொகையும் இந்த பகுதியில் வழங்க வேண்டும். அதே போன்று பரமக்குடி நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய 36 வார்டுகளில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பயன்படுத்தி வெளியிடப்படக்கூடிய கழிவு நீரானது முறையாக வெளியேற்றப்படுவதற்கு முறையான எந்த வசதியும் இல்லாததால் கழிவுநீர் அனைத்துமே வைகை ஆற்றில் கலக்கின்றது. இதனால் வைகை ஆற்றில் இருந்து குடிநீர் குடிப்பதற்கு கூட முடியவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுகின்றது. எனவே பரமக்குடியில் பாதாள சாக்கடை திட்டம், அதாவது விவசாயிகள் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், நெசவாளர்கள் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், குடிநீர் பிரச்சனை வழங்க வேண்டும், பரமக்குடி நகரில் பாதாள சாக்கடை திட்டம் அமர்த்தப்பட வேண்டும் என்றும் 4 கோரிக்கைகளை முன்வைத்துதான் தொடர்ச்சியாகவே இந்த பகுதி மக்கள் வருகின்ற ஒவ்வொரு வேட்பாளர்களையும் வைக்கின்றனர். பரமக்குடி சட்டமன்ற தொகுதி மக்கள் யாரை வெற்றி பெற செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்ப போகின்றார்கள்? வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு செல்லும், அதாவது தேர்தலில் போட்டியிட்டு பல்வேறு போராட்டங்களுக்கு பின்பு வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு செல்லும் வேட்பாளர்கள் மக்களின் போராட்டத்தின் பிரச்சனைகளை தீர்க்கப்படுவார்களா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பரமக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாண்டியூர் கிராமத்தில் இருந்து பாலாஜி, News 7 Tamil.